யாழ்ப்பாணம் அல்வாய் வடக்கு நாவலடி சாஸ்திரியா வளவை பிறப்பிடமாகவும் மூளாய், வவுனியா குருமன்காடு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கார்த்திகேசு ராஜரட்னம் அவர்கள் 24-9-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கார்த்திகேசு சிவக்கொழுந்து தம்பதிகளின் மூத்த மகனும், காலம் சென்றவர்களான கோவிந்த பிள்ளை ஆச்சிப்பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், காலம் சென்ற வள்ளிநாயகி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான ரவீந்திரன் குயிலன், ராஜேந்திரன் மற்றும் ராஜகுலேந்திரன் இந்திரன், இரஜனி மஞ்சு ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான குணரட்னம், தவமணி, பஞ்சரட்னம் மற்றும் யோகரட்னம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான விசாலாட்சி, கணபதி பிள்ளை, ராசநாயகம், தவமணி மற்றும் சாரதாதேவி, சிவசேதுராணி ஆகியோரது அன்பு மைத்துனரும், ஜெயந்தி பாலா, செல்வராசா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஹரி மனோகர் சங்கர், சாருண்யா, ஆருண்யா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.